சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பள்ளி மாணவர்களுக்காக பிரத்யேகமாக இயக்கக்கூடிய பேருந்துகள் பெற்றோர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த சிறப்பு பேருந்து சேவைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் அண்மையில சென்னையில தொடங்கி வச்சிருக்காங்க. பெண்களுக்கான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவது போன்றே நீண்ட தூரம் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் பொது பேருந்துகள்ல சந்திக்கக்கூடிய நெரிசல்களை கருத்துல கொண்டு எம்டிசி இந்த புதிய சேவையை தொடங்கி இருக்கிறாங்க. மாணவர்களுடைய பாதுகாப்பு, வசதியான முறையில கூட்ட நெரிசல் இல்லாம பயணிக்க இது உதவும் அப்படின்னு மாணவர்கள் சார்பா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துடைய ஒரு பகுதியா இருபத்தி ஐந்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல பாதுகாப்பா பயணிக்கிறதுக்காக இருபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இருவருமே இந்த பேருந்துகள்ல பயணிக்க அனுமதிக்கப்படுறாங்க. இந்த சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து தினமும் இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் மாணவர்கள் வரைக்குமே வசதியா பயணம் செய்யறதா எம்டிசி சார்பா சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட வழித்தடங்கள்ல இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள்ல இருந்து இந்த பேருந்துகள் இயக்கப்படுது. காலையில மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து சென்று மாலையில் அவர்களை திரும்பவும் அழைத்து வருது. மாணவர்களுக்கான காலை சேவை முடிந்ததுமே இந்த பேருந்துகள் இரவு வரைக்கும் வழக்கமான வழித்தடங்கள்ல இயக்கப்படுது. நந்தம்பாக்கம் ராணுவ பள்ளி, சாந்தோம் புனித ஜோசப் ஆரம்ப பள்ளி, வீராபுரம் அரசு பள்ளி, தண்டையார்பேட்டை சவுந்தரபாண்டி சுப்பிரமணி மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட இருபத்தி ஐந்து பள்ளிகளுக்கு இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுறதா தகவல்கள் வந்திருக்கு. பொருளாதாரத்துல பின்தங்கிய மாணவர்களுக்கு இந்த பேருந்து சேவை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கு. முன்பு நெரிசலான பேருந்துகள்ல பயணித்த நிலையில இப்போது அந்த நெரிசல்கள் இல்லாம மாணவர்கள் பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. படிக்கட்டு பயணத்தால பல மாணவர்களுடைய உயிர்கள் பறிபோன சம்பவங்கள் தொடர்ந்து சென்னையில நடந்துகிட்டு இருக்கு. இதன் விளைவாதான் பேருந்துகள்ல தானியங்கி கதவுகளும் பொருத்தப்பட்டுச்சு. இந்த ஆண்டு தமிழகம் முழுவதுமே முப்பத்தி ஐந்து புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு இலவச பேருந்து பயண அட்டைகள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. இதுல பெருநகர போக்குவரத்து கழகத்தின் எம்டிசி கீழ் இருக்கக்கூடிய சென்னையில சுமார் நான்கு புள்ளி ஒன்று லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. முதல் கட்டமா இந்த ஐம்பது சிறப்பு பேருந்துகள் அப்படிங்கிறது மாணவர்களுக்கான குறிப்பிட்ட வழித்தடங்கள்ல இயக்கப்படும். ஒவ்வொரு காலையிலும் பேருந்துகள் பணிமனைகள்ல இருந்து புறப்பட்டு குறிப்பிட்ட நிறுத்தங்கள்ல மட்டுமே நின்று மாணவர்களை பள்ளி வளாகங்களுக்குள் இறக்கிவிடும் அப்படின்னும், மாலையிலும் மாணவர்களை பள்ளி வளாகங்கள்ல இருந்து ஏற்றி அதே வழித்தடங்கள்ல மாணவர்களை இறக்கி விடுவாங்க அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா மாணவர்களுடைய எண்ணிக்கையை வைத்து பார்க்கும்போது இந்த ஐம்பது சிறப்பு பேருந்துகள் அப்படிங்கிறது போதுமானதா இருக்காது அப்படின்னும், இன்னும் கூடுதல் பேருந்துகள் மாணவர்களுக்காக இயக்கப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னும் மாணவர்கள் சார்பா கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு.